கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதில் சில சத்தியங்களை வைத்தோம். இது நான்காவது மீட்பை குறித்து நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதற்கு முன்பாக உள்ள வீடியோகளை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நான் அதை வீடியோ எண்டிங்கில் உங்களுக்கு அதை அந்த லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்க. தொடர்ந்து நம்முடைய கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இது தொடர்ச்சியாக நாம் பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே மீட்பின் மூலமாக நான் குணமானேன் என்று ஒவ்வொரு நாளும் அதை நீங்கள் சொல்ல வேண்டும். நான் குணமானேன் என்று அந்த பேதுரு சொன்னது போல நான் குணமானேன், நீங்கள் குணமானீர்கள். அப்படி ஏசாயா என்ன சொல்கிறார் என்றால், நான் நீங்கள் குணமானீர்கள் என்று அவர் பார்க்கிறார். ஆனால் பேதுரு என்ன சொல்கிறார்? நான் குணமானேன் அப்படின்னு அந்த வார்த்தை மூலமாக நீங்களுடைய வாழ்க்கை மீட்பை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் வாதி வியாதியை நம்புவதில்லை, குணமானேன் என்று நம்புகிறேன் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லணும். நான் வியாதியை நான் பார்க்கறது இல்லைப்பா, நான் வந்து குணமானேன். ஏனென்றால் மீட்பு மூலமாக தேவன் எனக்கு அந்த ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்படி நீங்கள் சொல்லும்போது தான் அதான் அதுதான் மிகப்பெரிய ஸ்டாண்டாக இருக்கும். அந்த அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் உபயோகிக்கணும். எத்தனையோ விஷயமான காரியங்கள் வரலாம். அது அப்படி இருக்குது, சூழ்நிலைகள் இப்படி இருக்குது, வியாதிகள் அப்படி இருக்குது, அவங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு வரும். ஆனாலும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனாலும் அதையெல்லாம் விட்டு நீங்கள் அதை நம்பாமல் நான் குணமானேன் அதையெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா நான் மீட்பின் மூலமாக அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வா வாயின் வார்த்தையிலிருந்து அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது, அந்த நாவிலிருந்து நீங்கள் சொல்லும் பொழுது அந்த அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் சில பிரமாணங்கள் இருக்கிறது. பாவ மரணம், மனிதன் பாவம் செய்த முதல் கொண்டு இந்த பாவ மரணம் என்கிற அந்த பிரமாணம் வேலை செய்து கொண்டு இருக்கிறது. ம் வாழ்க்கை அதில் தான் ரோமர் ஒரு உதாரணம் பார்ப்போம். ரோமர் எட்டு ஒன்று. பாவத்தின் மூலமாக நமக்கு நிறைய அந்த பிரமாணத்தின் மூலமாக நமக்கு அந்த பிரமாணம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அதை எப்படி மேற்கொள்வது, அதன் மூலமாக எப்படி ஒரு கிராவிட்டி தன்மை எப்படி இழுத்து இழுக்கிறதோ எல்லா பொருளும், அதை விடையும் லிஃப்ட் லா லிஃப்ட் என்கிற அந்த ஒரு தன்மை கொண்ட அந்த பிளேன் எப்படி அதை தூக்கி செல்கிறது போல, இந்த பாவ மரணம் என்கிற அந்த பிரமாணத்தில் இருந்து நம்மளை தூக்கி செல்ல ஒரு ஒரு பிரமாணம் இருக்குது. அந்த பிரமாணத்தை நாம் பார்ப்போம். அதான் ரோமர் எட்டுல இருந்து பார்க்க, ரோமர் எட்டு ஒன்று படிக்கிறேன். ரோமர் எட்டு பெண் ஒன்று. ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடாமல் ஆவின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கிறிஸ்து இயேசுவினால் ஜீவனுடைய ஆவின் பிரமாணம் என்னை பாவ மரணம் என்பவைகளை பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிற்றே. இந்த பாவ மரணம், இந்த ரெண்டு பிரமா இது இருக்கு. இதிலிருந்து எந்த இது பாருங்க, என்னை பாவ மரணத்தில் எந்த இது, இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுடைய ஆவி, இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனுடைய ஆவி, அதுதான் என்னை விடுதலை ஆக்கிற்று என்று சொல். இந்த பிரமாணத்தை நாம் எப்படி அதை இந்த பூமியிலிருந்து நாம் அதை எப்படி மேற்கொள்வது என்று தான் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். அதை நீங்கள் தொடர்ந்து நல்லா நிதானமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். பாவம், பூமியில் பாவம் என்கிற பாவத்தின் மூலமாக இந்த பிசாசு புகுந்து வியா வியாதியெல்லாம் அவன் கொண்டு எல்லாம் கொண்டு வருகிற அந்த காரியத்தின் மூலமாக மரணம் என்பது ஒரு தீமைக்கு ஒட்டுமொத்தமான ஒரு காரியமாக இருக்குது. இந்த உலகத்தில் மரணம் என்பது அதுதான் தீமை. ஆம், பாவம் மரணம் என்பது அது இந்த எப்படி இந்த கிராவிட்டி எப்படி இழுக்கிறதோ அதே மாதிரி இந்த பிரமாணத்தில் அது ஒரு விதமாக இயங்கி கொண்டு இருக்குது. அது அது இயங்கி தான் கொண்டு இருக்குது. இந்த மாதிரி எல்லா மக்களுக்கும் சில நோய்கள் வருது, வாங்குது, இதெல்லாம் இயங்கி. ஆனால் அதிலிருந்து அதை எப்படி ஒரு கிராவிட்டியிலிருந்து அந்த சக்தியிலிருந்து நாம் எப்படி அந்த பிரமாணத்திலேருந்து நம்ம ஒரு பிளெயின் எப்படி அதை தூக்கி கொண்டு, கிராவிட்டி இருக்குதா, நீங்கள் எந்த ஒரு எந்த ஒரு பொருள் போனால் கீழே தான் வரணும். ஆனால் அது எப்படி பிளெயின் மேலே போகுது, போக முடியல. ஆனால் அந்த பிரமாணத்தையும் அந்த கிராவிட்டிகளையும் நீக்கி மேலக்குள்ள செல்லக்கூடிய அந்த லெஃப்ட்லா அந்த பிரமாணத்தை மே மூலமாக அது எப்படி தூக்கி போகுது பாருங்க. அதே போல் இந்த பாவ மரணத்தில் இருந்து அந்த இதிலிருந்து நாம் நீக்குவதற்கு பாவம் மூலமாக வந்த இந்த புகுந்த வந்த பாவ மரணம் என்பது அது அதன் மூலமாக எல்லாம் அதை ஆட்கொண்டு இருக்குது. அதிலிருந்து நாம் மீட்கொள்ள வேண்டும். அதுதான் எப்படி என்று நாம் தொடர்ந்து பார்த்துக்கொள்ள. ஜீவனுடைய ஆவின் பிரமாணம், இந்த ஆவின் பிரமாணம், இந்த பாவ மரணம் என்கிற இந்த இந்த பிரமாணம் ஒன்று இருக்குல்ல, இது இதை மேற்கொள்வது ஜீவனுடைய ஆவின் பிரமாணம். இந்த ஜீவனுடைய ஆவி பிரமாணம் எப்படி அந்த கிராவிட்டி இழுக்கிறோ அதே போல் இதை மேற்கொள்வதற்கு, எதை இந்த பாவ மரணம்ங்கிறதை மேற்கொள்வதற்கு உங்களுடைய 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 வாயில் எப்படி வார்த்தை வர வேண்டும் என்றால் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சென்று அவருடைய தழும்புகளால் நீங்கள் சு குணமானீர்கள் என்று சொல்லியிருக்கிறது போல அதை நீங்கள் அதை நீங்கள் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பாவ மரணம் என்கிற பிரமாணம் வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. பிசாசு ஆண்டு கொண் ஆண்டு கொண்டு இந்த உலகத்திலே பாவ மரணம் என்கிற பிரமாணத்தை இயக்கி கொண்டு தான் இருக்கணும். அவன் எப்பொழுதும் இந்த பாவம் இந்த மாதிரி வேலைகள் தான் அவன் செய்வான். அவனுக்கு இந்த நன்மை செய்கிறது அந்த இதே இருக்காது. அவன் அதை அந்த அந்த பிரமாணம் வந்து அதை அழிவுக்கு தான் கொண்டு வந்து, பாவம் மரணங்க வந்து அதை அழிவு தான் நோக்கி கொண்டு வருவது. அந்த அந்த சக்தியில் ஒன்றும் இருக்காது. எப்படி ஒரு கிராவிட்டி இழுக்க தான் செய்யும். அந்த கிராவிட்டி அந்த தன்மை இழுக்க தான், அதை இழு அதை மேற்கொள்ளவே அது எந்த பொருளை போட்டாலும் இழுக்கும். அதே மாதிரி தான் அந்த பாவ மரணம் மரணங்கிற அந்த பிரமாணம் அது இழுக்க தான் செய்யும். அது எப்படி வேலை செஞ்சு கொண்டு தான் இருக்கும். நாம் என்ன ஒரு பிரமாணத்தின் கீழே வந்திருக்கோம். அந்த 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 பிரமாணத்தை அந்த எப்படி அது இந்த பாவங்கிறது வேலை செய்து கொண்டிருக்கிறோ அதை விடையும் ஒரு பிரமாணத்தை கீழே நாம் வந்திருக்கிறோம் என்று அந்த பிரமாணத்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த பிரமாணம்? கிறிஸ்து இயேசுவுடைய பிரமாணம். அது இப்பொழுது நமக்கு அவைலபிளாக இருக்கிறது. எப்படி கிறிஸ்து அவர் நமக்கு சிலுவையின் மூலமாக நமக்கு மீட்டு கொடுத்திருக்கிறார். அந்த பிரமாணத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சைடில் இருக்குது இந்த உலகத்தில் பாவ மரணங்கிறது ஒரு சைடில் நிறைய இருக்குது, நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சில நோய்கள் வரும், இதுதான் இருக்குது. சில விஷயங்களில் இருக்குது, சில டாக்டர்கள் பண்ணுறாங்க, குணமானா ஓகே, சிலது நடக்கும், இப்படிலாம் இருக்குது. ஆனாலும் அதை விட மேலானது ஒன்று இருக்கிறது. அதுதான் கிறிஸ்து இயேசுடைய பிரமாணம். அது இப்பொழுது நமக்கு அந்த வார்த்தை, அவருடைய மீட்பின் மூலமாக அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும். அவருடைய அவருடைய வார்த்தையை நீங்கள் எடுத்து சொல்லணும். இயேசு கல்வாரி சிலுவையின் மூலமாக செய்து வைத்திருக்கிறார் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். அந்த அந்த பிரமாணம் எப்படி கிறிஸ்து நமக்காக எப்படி பண்ணியிருக்கார் பாருங்க. ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் ஆவிக்குரிய பிரமாணத்தின் மூலமாக கட் கட்டப்படுகிறது. கொஞ்சம் அந்த ஆவியின் அந்த இது க கட்டப்படுகிறது. கொஞ்சம் நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். ஆவிக்குரிய உலகம் முதல் இருந்தது, பிறகு சரீரப்பிரகாரம் உண்டானது. அப்படிதான் முதல்ல ஆவிக்குரிய உலகம் இருந்தது. தேவன் ஆவியாக இருந்தார். வரு அவர் சொல்றார் வாயின் வார்த்தைகள் மூலமாக இது இந்த உண்டாக கடகுது, சந்திரன் நட்சத்திரங்கள் எல்லாமே அவருடைய வா வார்த்தையை பிறப்பிக்கிறார். அந்த வார்த்தையில ஒரு அந்த அந்த வார்த்தையில ஒரு ஒரு சக்தி இருக்கிற பாருங்க. அவருடைய வார்த்தை தேவனுடைய ஆவி இருந்தது. இந்த பூமியில உண்டாக எல்லாம் எல்லாம் அவரால் உண்டானது. எல்லாமே ஆவி உலகத்தில் தான் இந்த சரீர உலகத்தை உண்டாக்கினார். அந்த ஆவி உலகத்திலிருந்து தான் எடுத்து இந்த சரீர உலகத்தை உண்டாக்கினார். எல்லாவற்றிலும் ஆவின் ஜீவன் உண்டாயிருக்கிறது. எப்படி என்றால், இப்போ பாருங்க, உங்களுக்கு இந்த மரம் செடி கொடிகள் எல்லாமே பாருங்க, எல்லாமே ஒரு ஜீவன் இருக்கு பாருங்க. ஆ மரம் செடி எல்லாம் உண்டான எல்லாத்தையும் தேவன் உண்டான உண்டாயிருக்க உண்டாக கடவுது என்று சொன்னார் என்று சொன்னார். அதை அவர் சொன்ன வார்த்தையிலே ஆவியும் ஜீவன் இருக்கிறது. அதான் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு பதிமூணு நான் உங்களுக்கு ஒன்று வாசித்து காமிக்கிறேன். ஆ ஆறு பதிமூணுல ஆறு அறுபத்தி மூணுல ஆவியில் உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற சொல்லுகிற வசனத்தில் ஆவியும் ஜீவனுமா இருக்கிறது. அப்படி சொல்றாரு தேவன். நான் சொல்லுகிறது உங்களுடைய இந்த வார்த்தையில் என்ன இருக்குன்னு சொல்லுறாரு, ஆவியும் ஜீவனுமா இருக்கிறது. அந்த வார்த்தையில் என்ன இருக்கிறது? அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், அதில் ஆவி இருக்கு, ஜீவன் இருக்கிறது. இந்த ரெண்டு அந்த வார்த்தையை அவர் பிறப்பிக்கிறார். நட்சத்திரங்கள் உண்டாக கிடது, பூமி உண்டாக கிடதுன்னு சொன்னோன்னா அந்த ஆவியும் ஜீவனும் இருக்கிறது என்று சொல்கிறார். என்னுடைய வார்த்தையிலே ஆவியும் ஜீவனுமா இருக்கிறது. என்னுடைய இப்படி சொல்லலாம், என்னுடைய வார்த்தையே ஆவியும் ஜீவனுமா இருக்கிறது என்று சொல்லலாம். ஆஹ் இப்படிதான் இந்த மரங்கள் எல்லாம் லிவிங் திங்க இயேசு அதிகாரத்தை பார்த்து சொல்ல அந்த மாதிரி அந்த அந்த ம அவர் அந்த உயிர் இருக்கிறதுனால தேவன் அந்த அதிகாரத்தை பார்த்து சொல்றார். அந்த வார்த்தை சொல்றாருல, அந்த இந்த எனக்கு கனி கொடுக்க அந்த அத்தி மரத்தை பார்த்து என்ன நீ ஒரு காலம் கனி கொடுக்க மாட்டான்னு சொன்ன உடனே அதில் அது பட்டு போயிருது. எப்படி பட்டு போகுது? அதனுடைய ஜீவனை அது விட்டு விடுகிறது. ஜீவனை அதுக்குள்ள ஒரு உயிர் இருக்கு. எல்லா உயிரினங்களும் தேவன் அதனும் படைத்திருக்கிறார். அவர் ஆவியும் ஜீவனுமா இருக்கிறது. ஒரு தன்மை இருக்கு, சரீரம் ஆவியா இருக்கிறாரு, ஒரு சரீரம் இருக்கு, அதுக்குள்ள அவர் அந்த ஒரு உயிர் கொடுத்திருக்கிறார். அதுதான் அதுதான் அது வேலை செய்து கொண்டிருக்கு. அதுதான் அது பார்த்து சொன்ன உடனே அந்த ஜீவனை அது விட்டு விடுகிறது அந்த மரம். அது போதான் அது பட்டு விடுகிறது. பத் அதை நாம் படித்து வேதத்தில் அறிந்து கொள்கிறோம்.
ஜீவன் எங்கிருந்து வ- வந்தது? அது ஆவியின் ஜீவன், ஆவி இருக்கிற தேவனிடத்திலிருந்து வந்தது. இயேசு சொன்னாரே, ஒரு காலமும் அந்த இந்த கனியை புசிக்கான்னு சொன்னார்ல, அந்த அதே தான். இப்போ ஏற்கனவே சொன்னோம்ல, அதே கதை தான். அப்பொழுது அது ஜீவனை விட்டு விட்டது. மனிதனை ஜீவன் சுவாசத்தை, அது மனிதனுக்கு மனிதனை படைக்கும் பொழுது அவர் அப்படித்தான் செய்தார். ஜீவ சுவாசத்தை அவர் ஊதினார். அவருடைய எல்லா ஜீவன் இருக்கிறது, அது ஆவிக்குரிய ஜீவனாக இருக்கிறது. நமக்குள் ஜீவன் விட்டு போ, நமக்கு நமக்குள்ள ஒரு நம்ம ஒரு சரீரமா இருக்கும், நமக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கு. நம்ம அந்த ஜீவனை விட்டு போடும்போது அது மரணம் அடைகிறது. பாவம் இந்த உலகத்திலே பிரவேசித்த போது பாவ மரணம் என்கிற பிரமாணம் ஏங்கி கொண்டு இருக்கிறது. ஜீவன் கொடுக்கிறது யார்? அதற்குத்தான் அந்த பா இந்த பாவ பிரமாணத்துக்கு தான் இந்த கு- ஜீவன் கொடுக்கிறது யாரு? அந்த பிசாசா தான் இருக்கான். பிசாசு தான் பாவ மரணம் உண்டாக்கிற, வியாதி உண்டாக்குற, இப்படிப்பட்ட வியாதிகள் வாழ்க்கையில அவன் தான் உண்டாக்கிறான். அதுக்கு தான் அவன் கத்தாவா இருக்கிறான் பாருங்க. அந்த மாதிரி ஒரு காரியத்தில் அவன் ஈடுபடுறான் பாருங்க, அந்த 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 பாவம் செயல்களுக்குள்ள. ஆனால் ஆதியிலே எல்லாம் உண்டாக்கி எல்லாம் நல்லது என்று சொன்னார் கர்த்தர். ஒரு தீமையும் அவர் செய்ய அந்த இடத்துல இல்லை. செய்த எல்லாம் நல்லதா செய்தார். இயேசு அனுப்பி மீட்பை நமக்கு, இயேசு அனுப்பி நமக்கு மீட்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்பொழுது நாம் அந்த பிசாசை நாம் அதை எதிர்க்கு செய்கிற கிரியை செய்கிற அந்த பிசாசு நமக்கு எதிர்க்கு செய்கிற அந்த பிசாசு அழிக்கிறதற்கு அதற்காக அதிகாரத்தை நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு தந்திருக்கிறார். ஆ நன்றாக கவனிங்கள், இயேசுவின் நாமத்திலே அந்த அதிகாரம் உண்டு. ஆமை, அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தில் அவர் நமக்கு மீட்பு மூலமாக தந்திருக்கிறார்களா? அது எப்படி கிடைக்குது பாருங்க. இயேசுவின் நாமத்திலே அந்த அதிகாரம் உண்டு. இயேசுவின் நாமத்திலே பேசும்போது அந்த ஆவிக்குரிய ஜீவன் உண்டாகிறது. அவருடைய வார்த்தையிலே தேவன் உடைய வார்த்தை சொல்லும்போது அதுல ஜீவன் இருக்கிறது. எப்படி அவன் பாவ மரணத்தை அவன் உண்டு பண்ணியிருக்கிறானோ, எப்படி அந்த நான் சொன்னோம்ல அந்த கிராவிட்டி இழுக்கிற தன்மையிலேருந்து மேலே ஒரு தன்மை, அந்த லெஃப்ட் லா, அந்த அந்த தன்மை இது ஒரு விதமான தூக்கி கொண்டு போகிற அதே மாதிரி இந்த பாவ பிரமாணத்திலிருந்து நம்மளை தூக்கி செல்லுகிற ஒரு ஒரு அற்புதமான ஒரு சக்தி எங்க இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அந்த அதிகாரம் உண்டு, அந்த வார்த்தை உண்டு. இயேசுவின் நாமத்திலே பேசும்போது ஆவிக்குரிய ஜீவன் உண்டாகிறது. பிசாசு வியாதிக்கு கொடுக்கிறான், அந்த வியாதி உயிர் கொடுக்கிறானா அல்ல, அதை காட்டிலும் நமக்கு ஆவிக்கு அந்த உயிர் கொடுக்க அந்த அந்த பிசாசு அதுக்கு இந்த வியாதி இதுக்கெல்லாம் உயிர் கொடுக்குறான். அதை காட்டிலும் ஆவிக்குரிய ஜீவன் அந்த அதுக்குள்ள நமக்குள்ள அந்த அந்த பலன் உண்டாகிற அந்த அந்த வார்த்தை சொல்லும்போது வியாதி மேற்கொள்ள மேற்கொள்ளக்கூடாது. அந்த வார் அந்த மாதிரி வார்த்தை நம்ம சொல்லி வியாதியை நமக்குள்ள கொண்டு வரக்கூடாது. பிசாசு வியாதி கொடுக்கிற வல்லமை விட தேவனுடைய வார்த்தை அதிக ஜீவன் உடையதாக இருக்கு. அவன் வியாதி கொண்டு வருவான், ஆனால் தேவனுடைய வார்த்தை அதை விட மேலான ஒரு ஜீவனுடையதாக இருக்கிறது. நாம் இயேசுவின் நாமத்தில் பேசும்போது ஜீவனை பேசுகிறோம், அப்படிதானே? அவருடைய நாமத்தில் நான் இப்போ பேசுறேன்னா அவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லும்போது அதில் ஜீவன் இருக்கிறது. எப்படி அவர் ஒரு மனிதனை உண்டு பண்ணி ஜீவ ஆத்மா அந்த சுவாசத்தை ஊதி அவன் எப்படி உயிர்ப்பித்தாரோ அதே மாதிரி இந்த ரெண்டு லா இருக்கிறது. பாவ பாவம் மரணம்ங்கிறதும் இப்போ ஜீவன் ஆவிக்குரியமான அந்த பிரமாணம் நமக்குள்ளே அந்த அவைலபிளாக இருக்குது. அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். நன்றாக கவ கவனித்துக் கொள்ளுங்கள்.
நாம் இயேசுவின் நாமத்தில் அதை பேசும்போது நமக்கு அது ஜீவனை கிடைக்கு. வார்த்தை, இப்போ நான் வார்த்தையை பிரசங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வார்த்தையை பேசும் பொழுது உங்களுக்கு எப்படி அந்த வார்த்தை மூலமாக உங்களுக்கு ஜீவன் கிடைக்கிறது. ஆகா, கர்த்தருடைய வார்த்தையிலேயே நமக்கு ஜீவன் கிடைக்கும். இந்த பாவ மரணத்திலிருந்து நான் ஜெயிக்கணும் என்றால் அவர் நமக்கு கல்வாரி சிலுவையில் அந்த சிந்தின அந்த இரத்தம் மூலமாக நான் சுகமானேன், நான் குணமானேன் என்று இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும் பொழுது, இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தைகளை நீங்கள் அறிவிக்கும் பொழுது அது உங்களுக்கு அந்த ஜீவனுடைய அந்த அந்த வல்லமை உங்களுக்குள்ளே அது வந்து கிரியை செய்யும். அடுத்த ஒரு வசனம் பாருங்க. அதே ரோமர் எட்டு ரெண்டுல இருந்து தொடர்ந்து படிப்போம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என் என்கிற பாவ மரணம் என் என்பவைகளை பிரமாணத்திலிருந்து விடுதலை. அந்தபடியினால் மாம்சத்திலே ப பலவீனமாக இருந்த நியாயத்திற் நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாதென்று தேவனை செய்யும்படிக்கு நம்முடைய குமாரனாகிய பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவ பாவத்தை மேற்கொள்ளும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை அக்கினிக்குள்ளாய் தீர்த்தார். மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்முடைய நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கு அப்படி செய்தார். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவிக்குரிய நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தியோ ஜீவனும் சமாதானம். ஹல்லேலூயா. பாருங்க, மாம்சத்தின் வழி சிந்திக்கிறவர்களுக்கு மரணம், ஆவிக்குரிய சிந்தனை சிந்திக்கிறவர்களுக்கு என்ன கிடைக்கிறது? நித்திய ஆவிக்குரிய விதமான சிந்திக்கிறவர்களுக்கு ஜீவனும் சமாதானமும் அவர்களுக்கு கிடைக்கிறது. மரணம் ஜீவன், இந்த இரண்டு காரியம் இருக்கு. மரணம் ஜீவன், இந்த இந்த இரண்டு மாம்சமான சிந்தையில் இருந்து இந்த மரணம் உண்டாகிறது. ஆவிக்குரிய சிந்தையிலிருந்து என்னது? நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் வாழ்க்கையிலே பேசும் பொழுது, இந்த ஆவிக்குரிய சிந்தையிலே நாம் பேசும் பொழுது பாசிட்டிவ் இல்லாமல் லைஃப் உண்டாகிறது. ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் சில பேர்கள் மாம்ச சிந்தையில தான் இருக்கிறாங்க. ஆமாம், மாம் மாம்சக்குரிய சிந்தைன்னா என்ன? இப்படி பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில ஐம்புலங்கள் அதாவது சிந்திக்கிறாங்க. சிலவங்க இந்த மாதிரி ஒரு சிந்தை வியாதி இருந்ததுன்னா ஐயோ அது அப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும், அது எல்லாருக்கும் வருது, எனக்கும் வரப்போகுது அப்படிங்கிற அந்த மாதிரி சொல்லுவார்கள். அது மாதிரி நாம் எதை பார்க்கிறோம்? கண்களை பார்க்கிறோம், காதால் கையால் தொடுகிறோம், காதால் கேட்கிறோம். இப்படி பல ஐம்புலங்களுடைய காரியங்கள் உன் இதை உணர்கிறோம், பார்க்கிறோம், தொட்டு பார்க்கிறோம், கண், காது, மூக்கு, தொடுதல், இதை போன்ற மற்ற அறிந்து கொள்கிறோம். இருந்தாலும் நம்முடைய மாம்ச சிந்தை உள்ளவர்களாக சில பேர் இந்த மாதிரி இருக்கும்போது சில இது மாம்ச சிந்தைகளாக இருக்கும். இது வந்து நமக்கு தோன்று, ஆஹா இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்ல அப்படின்னு இந்த சிந்தையிலே தான் இருக்கும். இதுதான் இதிலே தான் இருக்கும். எப்படி நம்ம ஒரு இப்போ பிளேன் இருக்குது, பிளேனுக்குள்ளே நம்ம இருக்கிறோம். அதை நம்ம எப்போ பிளேனுக்குள்ளே போனோம்னா உட்காருவோம். சிலவங்க பிளேன் பார்க்குற உள்ள அலோட் பண்ணுறாங்க, சில இடத்துல பார்க்கணும், உள்ளே போய் உட்காருவாங்க, பார்ப்பாங்க, பஸ் அவ்வளோதான். அதிலே தான் இருக்கும். அது நம் நம் அதை அதை ரன் பண்ணி அதை ஓட விட விட்டு மறுபடியும் அதை டேக்கப் ஆகிறதுக்கு யாருக்குமே அந்த தெரியாமல் இருக்குது. எப்பவுமே அதுக்குள்ளே தான் இருக்க ப பழகிருக்காங்க. மாம்ச சிந்தை மரணம். சுகத்தை பற்றி அந்த சு அந்த சுகத்தை பற்றி நான் உங்களுக்கு விளக்குறேன். சுகம் என்று வரும்போது அது மாம்சத்தின் சிந்தை உள்ளவர்களாக இருந்தால் அது மனதை மன நேராக நட அது அது மரணத்துக்கு நேராக நடக்கிறது. அதாவது சுகத்தை நாம் சிந்திக்கும் பொழுது மாம்சத்தின் வழியாக சிந்தித்தால் அது மரணத்துக்கு நேராக அது நடத்துகிறது. பாவ மரணம் என்கிற பிரமாணத்தில் சிக்கி அந்த லா கிராவிட்டிலிருந்து இழுத்து கொண்டு போது, அதை எப்படி நம் இதிலிருந்து நாம் சிக்கி அதை கிராவிட்டிலிருந்து நம்ம இழுத்து கொண்டது போல உலக பிரகாரமான அறிந்து வைத்தால் பேசினால் அது மரணம் என்று வேதவசனம் சொல்கிறது. உலக பிரகாரம் நீங்கள் பேசிங்கன்னா அது பேசினா அது மரணம் தான். இதிலே கடவுளுடைய வார்த்தை இருக்கிறதா? வியாதி தூக்கி கூடிய சக்தி கிடைக்கிறதா? அதாவது அந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தையில் அது அதுதான் செய்யும். எது? கடவுளுடைய வார்த்தை, அந்த வார்த்தையிலிருந்து என்ன, நம்முடைய வார்த்தையிலிருந்து என்ன கிடைக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது அது வியாதி இதெல்லாம் சொல்லும்போது அது கிராவிட்டி மாதிரி அது இழுக்கும். ஆனால் தேவனுடைய வார்த்தை பொழுது சக்தி கிடைக்கிறதா? ஆவிக்குரிய வார்த்தையில் அவைலபிள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் அதை ப்ரொவைட் பண்ண மாட்டீங்க. தேவனுடைய வார்த்தையை எடுத்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் எழுதி வைத்து, இல்லைன்னா டெய்லி காலையில் எழுந்து பெட்டில் எழுந்து நீங்கள் அறிக்கை பண்ணுறதே இல்லை. சுகம் என்னுடையது, நான் குணமானேன், அவருடைய தழும்புகளால் குணமானேன் என்ற அந்த வார்த்தையை நீங்கள் அறிவிக்கிறதே கிடையாது. அது எப்படி பிற செய்யும்? நீங்கள் வெறும் பிளேனில் தான் மட்டும்தான் இருக்கீங்க. அதை எடுத்து அதை ரன் பண்ணி போ மேலே போகிறதுக்கு அந்த அந்த அதை நீங்கள் செய்கிறதே கிடையாது. அந்த அதை அழிக்கக்கூடிய சக்தியை விட்டு கொடுத்து அதை அழிக்கிறேன், எனக்காக நீங்களும் ஒத்து கொடு ஒத்து உழைத்து கொண்டு இருக்கிறது. அதை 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 அழிக்கிற அந்த சக்தியை நமக்கு அதை நம்ம ஒத்துழைக்கணும். அதை செய்ய அந்த வார்த்தை சொல்லணும். உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு டெக்னாலஜி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இதில் நீங்கள் விட இதிலிருந்து நீங்கள் வெளியே வெளியேற இந்த வார்த்தை, ஜீவனுடைய வார்த்தையிலிருந்து ஒரு டெக்னாலஜி உங்களுக்கு ஒரு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த டெக்னாலஜி நீங்கள் யூஸ் பண்ணணும். அதை யூஸ் பண்ணும்போது தான் நீங்கள் இந்த பாவ மரணத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு ஜீவ, அதான் சொல்கிறல அந்த என்ன சொல்லுது, பாவ சிந்தனை மரணம், ஆவியின் சிந்தனையும் ஜீவனும் ஜீவனும் சமாதானமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இந்த சிந்தனைகள் நீங்கள் இருக்கும் பொழுது, அதாவது ஜீவனுடைய சிந்தனை, தேவனுடைய வார்த்தையை சிந்திக்கும்போது சமாதானம் உங்களுக்கு உண்டாகும். உலகத்தில் கர் இந்த கர்த்தர் கிறிஸ்து இயேசுவினால் ஜீவனை மரணம் ஒன்று வைத்திருக்கிறார். பிரமாண மத்தியில் இயேசு ஜீவன் பிரமாணம் பே இந்த இயேசுடைய ஜீவ பிரமாணத்தை நாம் அதிகமாக பேச வேண்டும். அவருடைய வார்த்தையை எடுத்து ஒவ்வொரு நாள் சொல்ல வேண்டும்.
ஆவியின் ஜீவனை எப்படி கட்டவிழ்க்கிறது? ஆவி ஜீவன்னா எப்படி? அந்த ஆவி ஜீவனை நம்ம எப்படி கட்ட, என்னுடைய வார்த்தையின் ஆவியின் ஜீவனுமாக இருக்கிறது என்று இயேசு சொன்னாரே, அந்த வார்த்தை சொன்னார்ல, அப்படித்தானே சொன்னார் அவரு. அந்த யோவான் எழுதின சுவிசேஷத்தில் என்னுடைய வார்த்தை ஆவியும் ஜீவனுமாக இருக்கிறதே என்று சொன்னாரே, அதனால் என் என்ன நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம கேட்கணும். இங்கே இங்கே ஒரு பிரமாணம் வியாதியினால் சரீரத்தை அழித்து கொண்டு இருக்கிறது. அது பாவ மரணம்ங்கிற அந்த அந்த பிரமாணம் வியாதியில் அழித்து கொண்டு. ஆனால் நான் ஆவியின் ஜீவ பிரமாணத்தை எடுத்து வசனத்தில் உண்டான ஆவி ஜீவா ஜீ அந்த ஜீவனை எடுத்து வெளிச்சம் உண்டாக கடவுது என்று தேவன் சொன்னாரே, அதே போல என்னுடைய வாழ்க்கையிலே நான் வல்லமை உள்ளவனா வார்த்தைகளை எடுத்து, அவருடைய வார்த்தைகளை தேவனுடைய வார்த்தைகள் எடுத்து நான் அவருடைய தழும்புகளால் குணமானேன். அவர் சொல்லணும், அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். ஆம், அவர் அவர் அப்பத்தின் தண்ணீரும் ஆசீர்வதித்து வியாதியை விலக்கினார் என்று சொன்னாரே, அந்த வார்த்தைகளை எடுக்கணும். வாதை என் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு என்னை நேரிடாது, நான் உன் பரிகாரிய கர்த்தர், அவர் அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வார்த்தைகளை எடுத்து அந்த எதிராக நிற்க வேண்டும். அப்படி நீங்கள் பேசும்போது இந்த சரீர பிரமாண வேலை செய்து கொண்டு இருக்கிறதுல அந்த பாவ பிரமாணம், அது அந்த அந்த பிரமாணத்திலிருந்து அதை நம்மளை சுலபமாக வாழ்க்கையிலே அது நம்மளை வெற்றி சிறக்க அது செய்துவிடும். ஆவின் ஜீவன் இதை நான் கட்டி அவிழ்க்கும் போது அந்த எப்படி அது ஒரு இடத்துல நிற்கிற அந்த பிளேன் அதை மறுபடியும் அதை ஓட விட்டு டேக்கப் பண்ணி அதை எப்படி பறக்க செய்ய விடுதோமோ அந்த அளவுக்கு இந்த ஆவியின் ஜீவனுடைய அந்த பிரமாணத்தை நீங்கள் பேச வேண்டும். அப்படி பேசும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில எப்படி அதை விட்டு ரன் பண்ணி மேலே போதோ அதே போல் இதை பேசும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்த தளத்தை நீங்கள் அடைவீர்கள். ஆவிக்குரிய விசுவாசி எப்படி இருக்க வேண்டும் என்றால், பிரச்சனை பேசாமல் அவனுடைய அந்த ஆவிக்குரிய அந்த ஜீவனுடைய வார்த்தையை எடுத்து நீங்கள் பேச வேண்டும். விசுவாசி வித்தியாசமாக இருக்க வேண்டும். பாவ மரணம் இந்த இதுக்கு கீழே இல்லாமல் அவன் உதறி தள்ளிவிட்டு அவனுடைய வார்த்தை நன்றாக பேச வேண்டும். அதற்கு எது அதற்கு எதிர்த்து நிற்கணும். ஆவியின் ஜீவன் இந்த பிரமாணத்தை ஒன்று இருக்கிறது, அதை நான் மேற்கொள்வேன், நான் அதை ஜெயிப்பேன், அதை நான் கடைப்பிடிப்பேன் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடு பேச வேண்டும். ஆவியின் ஜீவனை கட்டவிழ்ப்பது எனக்கு தெரியும், ஆமாம், அது எனக்கு எங்கே இருக்கிறது என்று தெரியும். நீங்கள் கற்றுக்கொள்கின்றீங்க. இப்போ அது எங்கே இருக்கிறது? தேவனுடைய வார்த்தையில் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை எடுத்து நீங்கள் சொல்லும்போது இது ஒரு சைடில் இழுக்கத்தான் செய்யுங்க. பாவ மரணம்ங்கிறது அந்த ஆவி ஆவியின் ஜீவனுமாக இருக்கிற அந்த தேவனுடைய வார்த்தையை நீங்கள் நாவிலே அறிக்கை பண்ணும்போது அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் சொன்னாதான் அது செய்யும். எப்படி பிளேன் நின்னா மட்டும் போது அது அதை ரன் பண்ணி ஓட விட்டு அதுக்கப்புறம் அதை டேக்கப் பண்ணும்போது அது எவ்வளோ உயரத்தில் உங்களுடைய வாழ்க்கை உயர்கிறதோ அதே போல் தேவனுடைய வார்த்தை செல்லும் சொல்லும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கை உயரும். ஆவியின் ஜீவன் அவருடைய வார்த்தையில் இருக்கிற தினமும் அந்த வார்த்தையை எடுத்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் கட்டவிழ்க்க வேண்டும். புரியுதா? அந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நல்லா அமைதியாக கேட்டுட்டு இருக்கீங்க.
என் தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். ஆவி ஜீவன் நீங்கள் தினமும் தோறும் கட்டவிழ்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் பெட்ல இருந்து எந்திக்கும் போது, இந்த வேலைக்கு செல்லும் போது இந்த மாதிரி வார்த்தைகளை பேச வேண்டும். எனக்கு ஜீவனும் சமாதானம் உண்டாயிருக்கிறது, எனக்கு சுகம், எனக்கு எல்லா காரியத்திலும் எனக்கு ரிகவர் ஆகிட்டு, என்னுடைய நோய்களில் எல்லாம் ரிகவர், என்னுடைய செல்வ செழிப்புகள் எல்லாம் எல்லாத்தையும் தடை பண்ணுகிற அந்த அந்த ஆவியை நான் கட்டவிழ்க்கிறேன், போ பிசாசே அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வார்த்தைகளை, ஜீவனுடைய வார்த்தைகளை சொல்லும் பொழுது அந்த அந்த உங்களுக்கு இடைப்பட்ட அந்த ஒரு பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி தேவனுடைய சமாதானம் உங்களுக்கு உண்டாகும். விசுவாச மீட் அந்த விசுவாச மீட்பை நன்றாக அறிந்து வைத்திருந்தா வைத்திருக்கிறீர்களா? ஆவியின் ஜீவன் என் என் என்னுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளாங்கால் வரையும் இதை கிரியை செய்து கொண்டே இருக்குது. ஆவியினுடைய ஜீவனுடைய பிரமாணம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எனக்கு அது செயல்பட்டு கொண்டது. இயேசுவின் நாமத்தை நான் அதை நான் அதை எழுந்து நிற்பேன். இயேசுவின் நாமத்திலே நான் என்னுடைய வார்த்தை சொல்லி நான் எழுந்து நிற்பேன். கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆவியின் ஜீவன் வார்த்தை நிச்சயமாக அது செயல்படும். என்னால் கர்த்தர் எனத்தை எதை நான் கர்த்தருடைய வார்த்தையில் எடுத்து நான் வைக்கிறேனோ எனக்குள் அது நிறைவேறும் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லணும். வாயின் அறிக்கையில்தான் பெற்று அனுபவிக்க முடியும். மனிதன் தன் வாயின் பலனை புசிப்பான் என்று சொல்லியிருக்கிறது. அப்படித்தானே? நம் வாழ் வாழ்க்கையில் என்ன பேசுகிறோம் அதுதான் நடக்கிறது. இதயத்தின் நிறைவுகள் உன் வாய் பேசும் அப்படின்னு சொல்லி பேசும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மாதிரி வார்த்தைகளை எடுத்து பேசும் பொழுது நம்முடைய இருதயம் பலப்படும். அதை தான் நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த மீட்பிலே அதிகமான ஒரு காரியம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நம்முடைய நமக்காக கல்வாரி சிலுவையிலே சிந்தி எல்லாத்தையும் செய்து முடித்து வைத்திருக்கிறார். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி கிராவிட்டி தன்மை இழுக்கிற தன்மை இருக்குது, அது ஒரு சைடில் இருக்குது. எந்த பொருளை போட்டாலும் இருக்கும். அதை விட மேலான ஒன்று நாம் பார்க்குறோம்ல, நம்முடைய கிராவிட்டியும் அதை இழுத்து செல்லக்கூடிய ஒரு சக்தி. அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலே மரணம், இந்த பாவம்ங்கிறதை மேற்கொள்ள எப்படி ஆவிக்குரிய ஜீவன் நமக்குள்ளே இருக்கிறது. அந்த ஆவிக்குரிய ஜீவனை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தையில் எடுத்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் பேசுங்க. இதயத்தின் நிறைவுகளால் உங்கள் வாய் பேசும். எல்லா இடத்துக்கும் முக்கியமான ஒரு காரியம் இந்த இந்த வாயில தான் இருக்குது. நீங்கள் எதை பேசுகிறீங்களோ அதன்படி தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. நல்ல வார்த்தைகளை எடுத்து, தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து நீங்கள் பேசணும். வியாதிகள் எத்தனையோ வரலாம், அதற்கு இடம் கொடுக்கணும். அவங்களுக்கு இருக்குது, நமக்கு வரும், அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிங்க, நீங்கள் எதை பேசுகிறீர்களோ, எந்த தீங்கான ஒரு விஷயத்தை பேசுகிறீர்களோ அது அப்படியே உள்ளுக்குள்ளே போய் மறுபடியும் அது உங்களுக்குள்ளே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். துர்ச்செய்தி வந்தால் வாயை மூடு என்று வேதத்தில் போட்டிருக்கு, பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் துர்ச்செய்தியான காரியங்கள் வெளி உலகத்தில் எல்லா காரியங்களும் வரலாம், அப்படி இருக்கும் இப்படி இருக்கணும், அதெல்லாம் விட்டு தேவன் என்ன சொல்லியிருக்கிறார் சுகத்தை பற்றி, அவர் மீட்பு மூலமாக அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன் என்று அவர் வச்சு அவர் நமக்காக அவர் சிந்திருக்கிறார் ரத்தம். அவர் நமக்கு எல்லா மீட்பையும் அவர் செய்து வைத்திருக்கிறார். இதை நீங்கள் இப்போ அந்த அதை அவைலபிளாக இருக்குது, அதை எடுத்து நீங்கள் பேசணும். பேசும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக முடியும். நிறைய பேர் வேலை எங்கேயோ பேசிகிட்டு இருக்காங்க, ஃபோன் பண்ணி எனக்கு இது ஆகட்டும் அப்படி அப்படி இப்படி அதெல்லாம் பேசுகிறவங்க சில பேருக்கு இருக்கட்டும், அது நல்லதான் ஒரு. ஆனாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் சிலவங்க ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க சில கா சில இடத்துலலாம். ஆனாலும் அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஃபோன் ரொம்ப ஜாம், இது பேசுறதுக்கே ரொம்ப கால் ஜாமாக இருக்குது. ஆனால் அப்படி பேசுகிறவங்க யார் பார்த்தா பூரா விசுவாசிகள் தான் இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. விசுவாசினா யார்? என்னால் முடியும், நான் இதை கற்றிருக்கிறேன், ஜீவனுடைய அந்த வார்த்தை மூலமாக என்னால் முடியும், எனக்கு அவர் கொடுத்திருக்கிற மீட்பை கொடுத்த அந்த அந்த வார்த்தை மூலமாக நான் குணமானேன், எல்லாம் ஜெயிக்க முடியும், என்னுடைய த அவருடைய தழும்புகளால் என் நான் சுகம் குணமானேன் சுகமானேன் என்று சொல்லி எல்லா காரியத்தையும் அவருடைய தழும்புகளால் நான் ஐஸ்வர்யனானேன், அவருடைய தழும்புகளால் நான் எல்லாத்தையும் வெற்றி, அவர் எனக்காக தரித்திரரானாரே, ஐஸ்வர்யன் ஆகும்படி என் தரித்திரனானே, அதனால் நான் ஐஸ்வர்யன் ஆகுவேன், அவர் என்னை ஆக்கியிருக்கிறார் ஐஸ்வர்யனாக, நான் ஏன் இப்படி இருக்க வேண்டும், அவர் என்னை ஐஸ்வர்யன் ஆக்கியிருக்கிறார் என்று நீங்கள் சொல்லணும். நீர் என்னை ஐஸ்வர்யன் ஆக்கினதற்காக நன்றி. இப்பவுமே சொல்ல ஆரம்பிச்சிருங்க நீங்கள். அவர் என்னை ஐஸ்வர்யன் ஆக்கினதற்காக நன்றி, செல்வங்கள் எனக்கு அள்ளி அள்ளி தந்ததற்காக நன்றி, என்னை என் கூடவே இருந்து எனக்கு ஒரு குறைவில்லாமல் நடத்தி கொண்டிருக்க அதற்காக நன்றி என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவருடைய மீட்பை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். அதை ஒரு நாளும் விட்டு விடாதீர்கள். கர்த்தர் இந்த மாதிரி ஒரு அற்புதமான மீட்பு மூலமாக உங்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்திருக்காரு. இன்னும் தொடர்ந்து பார்ப்போம் அடுத்த வீடியோவில். இந்த ஆவியின் ஜீவனுமாய் இருக்கிற தேவன் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.